ஜகரியா நபி தன் குழந்தையையும் ஆசிரமத்திலிருந்த மரியமையும் நன்றாக பராமரித்து வந்தார். ஆண்டுகள் பல உருண்டோட மரியமும் பருவ மங்கையானார். அவர் ஆசிரமத்திலிருந்த மற்ற கன்னி ஸ்திரீகளோடு நன்ஸ் வாழ்ந்து வந்தார். ஆனால் அங்கு மற்ற கன்னி ஸ்திரீகளுடன் மடாதிபதிகளும் மத குருமார்களும் நடந்து கொண்ட தகாத செயல்களைப் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு தெரிய வந்தது. அதுபோக அவர்களுடைய பார்வை மரியம் மீதும் விழாமல் இருக்கவில்லை. ஜகரியா நபி அவரை வளர்த்து வந்ததோடு தவ்ராத்தின் வழிகாட்டுதல்களையும் தெள்ளத் தெளிவாக மரியமிற்கு கற்றுக் கொடுத்தார். எனவே மரியமும் மிகவும் பரிசுத்தமானவராக இருந்து வந்தார். அங்கு நடந்து வந்த முறைகேடுகளை அவர் அறவே வெறுத்தார். ஏனெனில் துறவரத்தில் பாலியல் உறவுகளுக்கே இடம் இருப்பதில்லை. தகாத உறவுகளுக்கு ஏது இடம்? இருந்தும் மரியம் பயந்த நிலையில் வாழலானார். அந்த காலகட்டத்தில் மரியமுக்கு ஜகரியா நபி மூலமாக இறைவனிடமிருந்து ஆறுதல் செய்தி வந்தது. மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் உன்னை உயர்நிலைக்கு எடுத்துச் செல்வான். அதாவது நீ பயப்படுவது போல் அவர்களுடைய தவறான ஆசைகளின் வலையில் சிக்க மாட்டாய். நீ பரிசுத்தமாகவே இருக்க அவன் பாதுகாப்பான். மேலும் உலகிலுள்ள மற்ற சாதாரண பெண்களைப் போல் நீ இல்லை. அவர்களை விட நீ பல வகையில் மேலோங்கியவளாக விளங்குவாய் என்று அந்த செய்தி குறிப்பு கூறியது. ஆசிரமத்தில் இருந்த மடாதிபதிகளும் குருமார்களும் மரியமை ஜகரியா நபியின் பாதுகாப்பிலிருந்து விடுவித்துவிட்டு தம்மில் ஒருவருடைய பொறுப்பில் கொண்டு வர வேண்டும் என்பதில் தீவிரமாக இருந்தனர். அந்த விஷயத்தில் அவர்களுள் போட்டியும் நிலவி வந்தது. மரியம் யார் பொறுப்பில் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க குலுக்குச் சீட்டு போட்டு பார்த்து விடுவது என்று முடிவெடுத்தனர். நடந்து போன இந்த உண்மை விஷயங்களை எல்லாம் மக்கள் மறந்துவிட்டனர். அதாவது மரியமை ஜக்கரியா நபியின் பராமரிப்பிலிருந்து விடுவித்து தம்மில் யாராவது ஒருவரின் கைவசம் வந்துவிட வேண்டும் என்பதே அந்த மடாதிபதிகளின் ஆசையாகும். அந்த அளவுக்கு அவர்களுடைய தீய எண்ணங்கள் மிகைத்திருந்தது. அவர்கள் குலுக்குச் சீட்டு போட்பாண்டதில் ஜோசப் என்பவர் பேரில் விழுந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த ஆசிரமத்தில் பெண் துறவிகளிடம் என்யூஎன்எஸ் மதகுருமார்களும் மடாதிபதிகளும் தகாத முறையில் நடந்து கொள்வதை அறிந்த மரியம் அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தொடுத்தார். இதனால் மரியமுக்கு எதிராக ஆசிரமத்தில் பகைமை வலுத்தது. அங்கு தொடர்ந்து அங்கு நீடித்தால் தன் உயிருக்கும் கற்புக்கும் ஆபத்து ஏற்பட்டுவிடும் என அஞ்சி அங்கிருந்து இரகசியமாக ஜோசப்புடன் வெளியேறிவிட்டார். அவ்வாறு அந்த ஆசிரமத்தை விட்டு வெளியேறியதால் மக்கள் மத்தியில் பெரும் அமளி ஏற்பட்டுவிட்டது. மக்களும் அத்தகைய புரளிகளை உண்மையென நம்பினார்கள். இஸ்ரவேலர்கள் அல்லாஹ்வின் வழிகாட்டுதலை ஏற்க மறுத்ததோடு ஈசா நபியின் தாயார் மரியமை பற்றியும் பல அவதூறுகளைச் சொல்லி அவருடைய கண்ணியத்திற்கு பங்கம் விளைவித்தார்கள். இப்படி செய்ததால் அவர்கள் நேர்வழியிலிருந்து விலகி வழிதவறி சென்று விட்டனர். உண்மை நிலையை அறியாமல் மக்கள் மரியமை பற்றி விதவிதமான கட்டுக்கதைகளை கூறி வருகின்றனர். அதன் பின் மரியம் யூசுப் ஜோசப் என்பவரின் பாதுகாப்பில் இருந்து வந்ததாக வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன.
மேலும் அவர் தச்சு தொழில் கார்பென்ட்ரி செய்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே ஆசிரமத்தை விட்டு வெளியேறிய மரியம் நசீரியா என்ற இடத்திற்கு சென்று மறைவாக வாழலானார். ஆசிரமத்தில் இருந்து கொண்டுதான் துறவரத்தை தொடர முடியும் என்பதல்ல, உலகில் எங்கிருந்தாலும் இல்லறத்தில் ஈடுபடாமல் பரிசுத்தமாக இருக்க முடியும் என்று மரியம் திடமாக கருதியதும் அதற்கு ஒரு காரணமாகும். ஆசிரமத்தை ஆதரிப்பவர்களால் தன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு இருப்பதால் அவர் இவ்வாறு மறைவாக வாழ்ந்து வந்தார். அவர் யாருக்கும் தெரியாதவாறு அவர்களை விட்டு மறைவாக வாழ்ந்து வந்தார். அப்போது இறைவன் ஒரு செய்தியை ஜக்கரியா நபி மூலமாக அனுப்பி வைத்தான். அந்த செய்தியை கொண்டு சென்றவரும் ஒரு மனிதராகவே இருந்தார். மரியமே, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்ற நற்செய்தியை அல்லாஹ் அனுப்பியுள்ளான். அக்குழந்தையின் பெயர் மசீஹ் மரியமின் குமாரர் ஈசா என்பதாக இருக்கும். உனக்கு பிறக்கப் போகும் அக்குழந்தை இவ்வுலகிலும் மறு உலகிலும் மிகவும் கண்ணியம் மிக்கவனாகவும் இறைவனுக்கு நெருக்கமானவனாகவும் இருப்பான் என்று அச்செய்தியாளர் கூறினார். மேலும் அவர், மரியமே, உனக்கு பிறக்கப் போகும் அக்குழந்தை இளமை பருவத்திலும் முதுமையிலும் சிறந்த பேச்சு திறமை மிக்கவனாக வருவான். எல்லா ஆற்றல்களுடன் கூடிய சிறந்த செயல் வீரனாகவும் இருப்பான் என்று அச்செய்தியை கொண்டு வந்தவர் கூறினார். துறவரத்தை மேற்கொள்ளும் ஒரு கன்னி ஸ்திரீ இல்லறத்தில் ஈடுபடுவதை கற்பனை கூட செய்ய முடியாது. மேலும் ஆசிரமத்தை விட்டு வெளியேறியதால் அவர் பழிச்சொல்லுக்கு ஆளாகி தன் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும் நிலையில் தனக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்ற செய்தி எந்த அளவுக்கு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் தந்திருக்கும் என்பதை சற்று சிந்தித்துப் பாருங்கள். மேலும் துறவிகள் குழந்தையை பெற்றெடுப்பது என்பது அல்லாஹ்வுக்கு எதிரான செயலாகும் என்ற நினைப்பில் வாழ்ந்தவர் மரியம். இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள அவரது மனம் ஒப்ப.